அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தன என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சித்திகள் எல்லாவற்றையும் எனக்கு தெளிவாக நன்கு அறிவித்து சத்திய நிலையும் உனது தயவினால் எனக்கு அளித்தன என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தன என்ற அகவல் வரி 1585, 1586 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கமாகும். சித்திகள் பலவா, கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி எனவும், அட்டமா சித்திகள் எனவும், வாத சித்தி, காய சித்தி எனவும் இன்னும் எத்தனையோ சித்திகள் உள என்பதை அனுபவிகள் கண்டறிந்த வெளிப்பட்டனவைகளாகும். இப்படி உள்ள சித்திகள் அனைத்தையும் பற்றிய ரகசியம் யாவையும் நன்கு தெளிவித்து விட்டதாம் அந்த அருட்ஜோதி. இந்த அற்புத சித்திகளால் நாட்டம் கொள்ளச் செய்யாது தெளிந்து மேற்சென்று திரு அருள் பூரணத்தால் அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டு கலந்து ஒன்றி வாழும் பெருநிலையை அடைந்து விட்டுள்ளார் நம்மளுடைய வள்ளல் பெருமான். அப்பெருநிலையை இங்கே சக்தி நிலை என்று உள்ளார். இச்சக்தி நிலையை தயவினால் தந்துள்ளதாம் அருட்பெரும் ஜோதி. தயவினால் அல்லது தயவினால் அல்லது தயவாகவே அச்சக்தி நிலை உள்ளது என்ற குறிப்பினை இங்கே உய்வித்து உணர வைக்கிறார். சத்தியம் என்றால் கடவுளினுடைய இயற்கை உண்மை விளக்க செய்யலாம். சத்து சித்து ஆனந்தம் கடவுளாய் அதுவே இந்த பிரபஞ்ச காரிய பாடாய் உள்ளதை உணர்த்துவது சத்து உண்மையாகவும், சித்தே விளக்கம் செய்யும் வாய்மையாகவும், ஆனந்தமே இயற்கை இன்ப அனுபவத்திற்குரிய தேக நிலையும் உள்ளன. இதனால் சத்தியம் என்பதற்கு நம் தமிழில் உண்மை, வாய்மை, மெய்மை என்ற மூன்றிலே வைத்து வழங்கப்பட்டு வருகின்றதாம். இம்மூன்றுமே அக உண்மையும் அகப்புற தோற்ற மொழியாகிய வாய்மையும் புறதேக தோற்ற மெய்மையும் கண்டு கொள்ளப்படுகின்றதாம். இவற்றிலே ஆண்மை உண்மை தலையிடத்தே மெய்யறிவு நிலையிலே தகர வண்ணமாய் அமர்ந்தும் மொழி விளக்க வாய்மை சுத்த இதயத்திலிருந்து பெறப்படால் உயிர் செய்யப்படும் அவ்வித நிலையை எகரமாகவும் இவ்வுடம்பின் செயலாக இன்பம் விளைவிக்கப்படுதலின் அருள் ஒளி அம்சமானது இம்மெய் என்பதை குறிக்கவே வகர மெய்யோடு புணர்ந்த உகர உயிர் சேர்த்து ஊ என ஊம் விளங்குகின்றதாம். ஆகவே சத்தியமே இந்த தயவாகிய தேக காரியத்தில் வெளியாகின்றதாக அறியப்படும். இந்த உடலை தயவு விளக்க பொருளாக கொண்டு அக உரு நிலையிலே இருந்து அகப்புற அரு உரு சொல்வடிவாய் வெளியாகி உருவமாகி காரிய செயலாய் விளங்குகின்றதா. தயவாக கிடைக்கப்பெற்றுள்ள சக்தி நிலையை எல்லா சித்துக்களும் மேம்பாடாய் திருவருள் நிலையின்றி பிரிதும் எதனாலும் அறிந்து அறியப்படாதாய் உள்ளதா. அந்த நிறை பொருள் பெறப்படும் அருட்பெரும் சித்தி பேறு மூவா இன்ப இத்தேக சித்தி நிலையாம் தயவு என்னும் சக்தி நிலையே இந்த சுத்த பிரணவ ஞான தேக நித்யானந்த சித்தி பேராகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சித்திகள் அனைத்தும் தெளிவித்து எனக்கே சக்தி நிலைதனை தயவினில் தந்தன என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரி பாடல் உண்மையான நிலையோடு அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய நாம் உண்மையும் வாய்மையும் மெய்மையும் இருந்து நம்ம இறைவனோடு தயவோடு இருந்தால் எல்லா ஆற்றலும் எல்லா நிலைகளும் நமக்கு கிடைக்கும். அதற்கு மாறாக புறன் வழியிலே புறப்பொருளோடு புகழ் பொருளோடு பொருளுடைய நாட்டத்தின் மீது நம்ம செல்லுகிற போது நமக்கு ஏற்படக்கூடிய துன்ப நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படாமல் அக இன்பத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கோடு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை மூச்சை கவனிக்க கவனிக்க, மௌன நிலையில் போக போக ஆழ்ந்து ஆழ்ந்து சென்று அந்த அகநிலையை அடையலாம் என்ற செய்தியும் இந்த அகவல் வரி நமக்கு சொல்லுது. சித்தி கிடைச்சா நம்ம எல்லாம் பண்ணலாம். இல்லை நம்ம சாமி தயானந்த சரஸ்வதி சொல்கிற மாதிரி அந்த ஞான சித்தி, சுத்த தேகம், பிரணவ தேகம் எல்லாமே மாறி காரிய சித்தி, இந்த சித்தி, அந்த சித்தி, தந்திரத்தாலும் மந்திரத்தாலும் எல்லோரும் வசப்படுத்தலாம். அது நமக்கு வாழ்க்கைக்கு உதவாது, நம்மளுடைய ஜீவனை கரை சேர்க்காது. ஜீவனை கரை சேர்க்க வேண்டும். அந்த பரம்பொருளான சுத்த வெளியோடு நாம் ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமான் தனக்கு கிடைத்த அனுபவங்கள் எல்லாம், யான் பெற்ற இன்பம் இப்பெருக இவ்வையகம் என்பது போல இந்த நிலையை சொல்றார். தயவனால் அவருக்கு கிடைத்த பண்பு, இந்த சித்திகள் எல்லாம் எப்படி வந்தது, எப்படி உண்மையை உணர்ந்து கொண்டார், எப்படி உண்மையோடு உண்மையாயிருந்தார் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று மகாமந்திரத்தை சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.